ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, குருவின் பார்வையே ஒரு சிஷ்யனுக்கு உணவும் நீரும் ஆகிறது. என்னை நீங்கள் எண்ணங்கள், நோக்கங்கள் ஆகியவற்றின் ஒரே பொருளாக ஆக்கிக் கொள்வீர்களேயானால் நீங்கள் மேலான லட்சியத்தை அடைவீர்கள். என்னிடம் நம்பிக்கை இருக்கும் பொழுது இவ்விடத்தில் உங்களுக்கு தலைமுடி ஒன்றுக்கு கூட சேதம் விளையாது. நிலைமை இப்படி இருக்க நீர் ஏன் கண்ணீர் சிந்துகிறீர்? என்னுடைய கஜானா நிரம்பி இருக்கிறது. யார் வந்து எதை வேண்டினாலும் கொடுக்கிறேன். ஆனால் வாங்கிக் கொள்பவருடைய தகுதியை நிர்ணயித்து அவரால் சமாளிக்க முடிந்த அளவே கொடுப்பேன். யாராவது யாரையாவது கெட்ட வார்த்தைகளால் திட்டும்போது அது உடனே என்னை துன்பத்தில் ஆழ்த்துகிறது. அதை ஒருவர் தைரியத்துடன் சகித்து கொண்டால் அச்செய்கை என்னை வெகு காலத்திற்கு திருப்தி உள்ளவனாக செய்கிறது. இரவும் பகலும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ, எவன் ஒருவன் என்னை நினைத்து தியானம் செய்கிறானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இணைகிறான். அப்படிப்பட்டவன் எதற்கும் பயப்பட தேவையில்லை. நினைப்பது எல்லாம் நிறைவேறவில்லையே என்று நம்பிக்கையின்றி நாட்களை வீணாக்காதே. நான் உன்னுடன் இருக்கிறேன். இனி நல்லதே நடக்கும். கடவுளை காண, அதாவது பாபாவை காண பாபா அருளியிருக்கும் பத்து கட்டளைகள். எல்லோரும் தமது வாழ்நாளிலேயே பாபாவை பார்க்கவும் தெளிவாக உணரவும் முடியும். அதற்கு சில தகுதிகள் தேவைப்படுகின்றன. மனிதர்கள் அவற்றை பெற்றால் நிச்சயம் பாபாவை காண முடியும், அவருடன் பேசவும் முடியும். அந்த தகுதிகள் என்னென்ன? முதல் கட்டளை முமுக்ஷை, அதாவது சுதந்திர உணர்வுடன் கூடிய இறைவனை காண வேண்டும் என்ற விருப்பம். மனைவி, சமூகம், உறவு, வேலை என்று ஏகப்பட்ட விலங்குகளால் தான் பூட்டப்பட்டிருப்பதாக எண்ணுகிறான் மனிதன். முதலில் இந்த தடைகளிலிருந்து விடுபட வேண்டும். தான் தடைகளாக நினைத்து கொண்டிருப்பவை எல்லாம் தடைகளே அல்ல என்பதை புரிந்து பாபாவை கண்டே ஆக வேண்டும் என்ற லட்சியத்தை மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவது கட்டளை விரக்தி. இந்த உலக பொருட்கள், புகழ், கௌரவம், ஆதாயம் ஆகியவற்றின் மீது இருக்கும் பற்றை விலக்க வேண்டும். இவை கூடவே கூடாது என்று பொருள் அல்ல. பணம், புகழ், கௌரவம், ஆதாயம் ஆகியவற்றை குறிக்கோளாக கொண்டு அவற்றுக்காகவே உழைக்க கூடாது.
மூன்றாவது கட்டளை அந்தர்முக்தா, உள்முக சிந்தனை. மனிதன் வெளியில் நடப்பவற்றையே எப்போதும் பார்க்கிறான். அதை விடுத்து உட்புறமாக பார்க்க வேண்டும். அதாவது பாபாவை சிறிது நேரமாவது தியானம் செய்ய வேண்டும் அல்லது மனதை ஒருமுகமாக நிலை கொள்ள வேண்டும். நான்காவது கட்டளை தீவினைகள் கசடற கழிப்படுதல். கொலை, கொள்ளை, மற்றவர்களை அழிப்பது, தீங்கு விளைவிப்பது போன்ற கொடும் செயல்களை செய்யக்கூடாது. ஐந்தாவது கட்டளை உண்மை. உண்மை பேசுவது, நேர்மையை கடைபிடிப்பது. மனிதர்கள் தமக்கு தாமே நேர்மை கடைபிடிக்க வேண்டும். ஆறாவது கட்டளை புலனடக்கம். புலன் இன்பம் தருபவை பிரியாக்கள், ஆன்மீக வளர்ச்சி தருபவை சிரியாக்கள். பேராசை, அதிக பற்று போன்றவை புலன் இன்பத்துக்கே வழிவகுக்கும். அவற்றை விலக்கி பாபாவிடம் நாட்டம் செலுத்த வேண்டும். ஏழாவது கட்டளை வைராக்கியம். மனதையும் உணர்வையும் அடக்கி ஆளுதல். எட்டாவது கட்டளை தூய்மை. மன தூய்மை வேண்டும். மனதளவிலும் எவ்வித ஜீவராசிகளுக்கும் தீமை எண்ணாமை. ஒன்பதாவது கட்டளை குருவின் இன்றியமையாமை. நல்ல குருவின் வழிகாட்டுதல் இல்லாமல் கடவுளை காண இயலாது. எனவே கடவுளை காண வேண்டுமெனில் நல்ல குருவை நாட வேண்டும். பத்தாவது கட்டளை பாபாவின் அனுகிரகம். முதல் ஒன்பது கட்டளைகளையும் நிறைவேற்றினால் பாபாவின் அருள் தானாக கிட்டும். ஒன்பது கட்டளைகளையும் நிறைவேற்றுபவரிடம் பாபா மகிழ்ச்சியுற்று தன்னை அடைய வழிகாட்டுவார். இவை அனைத்து கட்டளைகளையும் பெற ஒரே வழி பாபாவின் பால் சரணாகதி அடைவதே. உனக்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன் கேள். ஒரு ஊரில் ஒரு செல்வந்தன் இருந்தான். அவன் வியாபார நிமித்தமாக வெளியூர் சென்று திரும்பிய போது அவனது அழகான பெரிய பண்ணை வீடு தீப்பற்றி எரிந்து கொண்டிருந்தது. அந்த ஊரிலேயே மிகவும் அழகான வீடு அவனுடையதுதான். அந்த வீட்டை இரண்டு மடங்கு விலை கொடுத்து வாங்க பலரும் தயாராக இருந்தனர். ஆனால் இவன் விற்கவில்லை. இப்போது அந்த வீடு அவன் கண் முன்னே எரிந்து கொண்டிருந்தது. ஆயிரம் நபர்கள் சுற்றி நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். தீ முழுவதுமாக பரவிவிட்டதால் அதை அணைத்தும் பிரயோஜனம் இல்லை என்று எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. வணிகனோ செய்வதறியாமல் கண்ணில் நீரோடு புலம்பிக் கொண்டிருந்தான். ஐயோ என் வீடு, என் வீடு என்று அலறினான். அப்போது அவனின் மூத்த மகன் ஓடி வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறான். தந்தையே, ஏன் அழுகிறீர்கள்? இந்த வீட்டை நான் நேற்றே மூன்று மடங்கு லாபத்திற்கு விற்றுவிட்டேன். இதனால் நமக்கு நஷ்டமில்லை என்று கூறினான். இதை கேட்ட வணிகனுக்கு ஏக மகிழ்ச்சி. அவனது சோகம் அனைத்தும் மறைந்து மகிழ்ச்சி உண்டானது.
இப்போது வணிகனும் கூடியிருந்த கூட்டத்தில் ஒருவனாக நின்று வேடிக்கை பார்க்க தொடங்கினான். அதே வீடுதான், அதே நெருப்புதான். ஆனால் சில வினாடிகளுக்கு முன் இருந்த தவிப்பும் சோகமும் இப்போது அவனிடம் இல்லை. சிறிது நேரத்தில் வணிகனின் இரண்டாவது மகன் ஓடி வந்து, தந்தையே, ஏன் இப்படி கவலையில்லாமல் சிரிக்கிறீர்கள்? நாங்கள் விற்ற இந்த வீட்டிற்கு முன்பணம் மட்டுமே வாங்கியுள்ளோம். முழு தொகை இன்னும் வரவில்லை. வீட்டை வாங்கியவன் இப்போது மீதி பணத்தை தருவானா என்பது சந்தேகமே என்றான். இதை கேட்ட வணிகன் அதிர்ச்சி அடைந்தான். மீண்டும் சோகத்தில் ஆழ்ந்தான். கண்ணீரோடு மீண்டும் புலம்ப ஆரம்பித்தான். தனது உடைமை எரிகிறதே என்ற எண்ணம் மீண்டும் அவனை வாட்டியது. சில மணித்துளிகள் பின்பு வணிகனின் மூன்றாவது மகன் ஓடி வருகிறான். தந்தையே, கவலை வேண்டாம். இந்த வீட்டை வாங்கிய மனிதன் மிகவும் நல்லவன் போலும். இந்த வீட்டை வாங்க அவன் முடிவு செய்த போது தீ பிடிக்கும் என்று உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆகையால் நான் பேசியபடி முழு தொகையை கொடுப்பதுதான் நியாயம் என்று என்னிடம் இப்போதுதான் சொல்லி அனுப்பினான் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்தான். இதை கேட்ட வணிகனுக்கோ ஏக சந்தோஷம். கடவுளுக்கு நன்றி சொல்லி ஆடி பாடி மகிழ்ந்தான். கண்ணீரும் சோகமும் மீண்டும் காணாமல் போய்விட்டது. மீண்டும் கூட்டத்தில் ஒருவனாக நின்று வேடிக்கை பார்க்க தொடங்கினான். இங்கு எதுவுமே மாறவில்லை. அதே வீடு, அதே நெருப்பு, அதே இழப்பு. இது என்னுடையது என்று நினைக்கும் போது அந்த இழப்பு உங்களை சோகத்தில் ஆழ்த்துகிறது. இது என்னுடையது அல்ல என்று நினைக்கும் போது உங்களை சோகம் தாக்குவது இல்லை. உலகில் எதுவுமே நிரந்தரமானது இல்லை. ஒருவனுக்கு மட்டுமே சொந்தமானது இல்லை. அனைத்துமே அழியக்கூடியது. நீ உட்பட எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின் அழியக்கூடியது அல்லது வேறு ஒருவனுக்கு சொந்தமாக கூடியது. இதைத்தான் அனைத்து மதமும் சொல்கிறது. எதை நீ இழந்தாய்? எதற்காக அழுகிறாய்? இன்று எது உன்னுடையதோ அது நாளை மற்றொருடையது. மாற்றம் என்பது மட்டுமே மாறாதது. கடமையை செய், பலனை எதிர்பாராதே. ஏனெனில் கடமைக்கான பலனை இறைவன், அதாவது சாயி, தர மறப்பதில்லை. அன்பாய் இருப்போம், பண்பாய் இருப்போம், நட்பாய் இருப்போம். அனைவரின் நெஞ்சிலும் நீங்காமல் இருப்போம். நான் எல்லா ஜீவராசிகளிலும் இருக்கிறேன். நீங்கள் ஏதோ ஒரு வடிவத்தை மனதில் இருத்திக் கொண்டு நான் அவ்விதமாக இருப்பேன் என்ற மயக்கத்தில் இருந்து வெளியே வா. நான் எல்லா ஜீவர்களிலும் இருக்கிறேன். இந்த சத்தியத்தை நீங்கள் உணர்ந்து கொண்ட போது நான் ரகசியமாகவும் மறைமுகமாகவும் எங்கிருக்க முடியும்? உங்களுக்கும் எனக்கும் தூரம் என்பது இல்லவே இல்லை. ஓம் சாய்ராம்.